தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆனால் அந்த சமயத்தில் அந்த திருமணமான ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இல்லை, அந்த தம்பதிகள்ங்கிறதுனால அவங்க தம்பி அழைச்சி வந்துட்டு விசாரணை கூட பண்ணியிருக்கலாம். அது பெருசாக ஒன்றும் தப்பு பண்ணலையே. அந்த பெண்ணும் சரி ஆணும் சரி அவங்க வந்து மேஜர். அதே மாதிரி வந்துட்டு இப்போ ஏடிஜிபியும் குற்றவாளின்னு சொல்லவே முடியாது. இப்போ ஏடிஜிபி வந்துட்டு அந்த பிள்ளைங்களை கடத்திட்டு போயிட்டு உங்களை பிரிக்க போறாரு, இல்லை வந்துட்டு வேற ஏதாவது தவறு நடக்க போகுது, இல்லை ஆணவ கொலை அப்படி இப்படிலாம் எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு கூட கோர்ட்டு நினச்சிருக்கலாம். லா அண்ட் ஆர்டரில் இருக்கிறவங்க தான் போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோலில் வருவாங்க, டைரக்ட் கண்ட்ரோல் வருவாங்க. Superintendent of police Tiruvallur western range இருப்பாங்க, அதுக்கு பிறகு ஐஜி இருப்பாங்க லா அண்ட் ஆர்டர், அப்புறம் டிஜிபி இருப்பாங்க. இவங்க தான் டைரக்டாக போலீஸ் ஸ்டேஷனில் இன்வால்வ் ஆவாங்க. சார் ஜெயராமன் சார் வந்துட்டு லா அண்ட் ஆர்டர் ஏடிஜிபி கிடையாது. இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு தான் காதலிச்சிருக்கிறார். நாளைக்கு கை விட்டுட்டு போயிட்டாருன்னா அந்த குழந்தைய அவங்க அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். பொண்ணோட வாழ்க்கை இல்லை, அது எதிர்காலம் இல்லை, உங்களால் முடியாதா, நீங்கள் பெரிய அதிகாரி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஜிபி சார்கிட்ட கேட்டிருக்கலாம். அந்த மிஸ்ஸிங் கேஸ்ன்னு நம்ம சொல்கிறோமே தவிர அந்த மிஸ்ஸிங்கில் வந்துட்டு அதை ஈஸியாக எடுத்துக்க முடியாது. அந்த பொண்ணு உயிரோட இருக்கா இல்லையா, கொலை பண்ணிட்டாங்களா, எங்கே இருக்காங்க. அதனால தான் மிஸ்ஸிங் கேஸில் வந்துட்டு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்கள கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா அவர் தவறு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அக்யூட்டல் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட எல்லாமே வந்துடும். அவங்க சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணிடுவாங்க. அதுக்கு பிறகு அவரோட ப்ரொமோஷன் எதுவுமே தடைப்படாது. அதில் என்ன வெக்கப்படுற அளவுக்கு என்ன இருக்குது? அதில் ஒரு ஏடிஜிபி வந்துட்டு வெக்கப்படுற அளவுக்கு ஒன்றும் தப்பு பண்ணலையா அவர்? போலீஸ் வெஹிக்கிள் எல்லாத்துக்கும் தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. சொந்தமாக போகிறதுக்கு கூட அவன் போலீஸ் வெஹிக்கிள் தப்பு.
தப்பு தானே மேடம் சொந்தமாக.
இப்போ மினிஸ்டர் யாருன்னா சீஃப் மினிஸ்டர் தான் ஹோம் மினிஸ்டர். இப்போ சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரோ அதுதான் எங்கள் டிஜிபி கேட்பார், அதை தான் அமுல்படுத்துவாங்க. அதனால பொலிட்டீஷியன்ஸ் வேற இல்லை, நாங்கள் வேற இல்லை. ஏன்னா எங்களோட துறை வந்து under the control of CM, சிஎம்மோட கண்ட்ரோலுக்கு தான் போகும். அதனால பொலிட்டீஷியன்ஸ் கூட நாங்கள் கட்டாயம் பேசுவோம். எந்த ஆளுங்கட்சி இருந்தாலும் அவங்களுக்கு சாதகமாக தான் வந்துட்டு அதிகாரிகளையும் போடுவாங்க, அவங்களோட பேச்சு கேட்பாங்க. இதுதான் நடைமுறையில் இருக்குது.
Taste Daily. Taste the Daily.
Madam வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் வந்து உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கிய வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அந்த வழக்கில் மக்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு குற்றவாளியாக அறிவிச்சிருக்காங்க. அவருக்கு உடந்தையாக இருந்தது வந்து ஒரு ADGP ஜெயராமன்கிற ஒரு காவல்துறை அதிகாரி. அவரை உடனே கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் ஒரு ஆர்டர் போடுறாங்க. யூனிஃபார்ம்லேயே அவர் அரெஸ்ட் பண்ணி ஒரு ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் விசாரிக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த சம்பவத்தை?
ஏடிஜிபி லெவலில் வந்துட்டு தவறு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உயர் நீதிமன்றம் வந்து முடிவு பண்ணி தான் வந்துட்டு இப்போ ஏடிஜிபி சார் வந்து கைது செய்திருக்காங்க. அது வந்து நடந்திருக்கவே கூடாது. ஏன்னா ADGP sir சைட்லேயும் அது அப்படி நடக்கக்கூடாது. ஈவன் காவல்துறைக்கு அது ஒரு பெரிய இழுக்கு. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. அது இப்போ ஹைகோர்ட்டே வந்துட்டு ஏடிஜிபியை வந்துட்டு அது வந்து கைது செய்யுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு ADGP sir வந்து அதில் வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. அந்த கேஸில் வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு போல். அவருடைய சொந்த வெஹிக்கிளையும் வந்துட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அந்த
ஆமா, கடத்தலுக்கு அதுதான் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ஆமாம், கடத்தல் அப்படின்னு சொல்கிறத விட ஒருவேளை அவர் வந்து எதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிச்சார் அந்த கேஸ்லன்னு தெரில. இப்போ ADGP sir நினச்சாருன்னா அவர் வந்துட்டு கீழே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கு அந்த ஸ்டேஷன் கூட சொல்லி இந்த கேஸில் வந்துட்டு இப்படி பண்ணுங்க அப்படின்னு வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்கலாம். ஏன்னா ADGP sir எதுக்கு டைரெக்டாக வந்துட்டு இன்வால்வ் ஆனார்? எதுக்கு வந்துட்டு அவரோட வெஹிக்கிளை போய் அனுப்பி போலீஸ் வெஹிக்கிளை அந்த திருமணம் செய்து கொண்ட அந்த தம்பியோட அவரோட பிரதரை வந்துட்டு அதுவும் மைனரை வந்துட்டு எதுக்கு வந்துட்டு அந்த வண்டியில் எடுத்துகிட்டு வரணும்? ஏன்னா இதை பற்றி அவங்க அம்மா வேற கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. இதெல்லாம் தெரியாமலே வந்துட்டு சார் ஏன் வந்துட்டு அதை அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிச்சாரு? ஏன் அவரோட சொந்த வெஹிக்கிளை அனுப்பியிருக்கலாம் ஒருவேளை? இல்லை அவர் நேரடியாக வந்து அந்த கேஸில் வந்துட்டு இன்வால்வ் ஆகணும்னு அவசியமே இல்லையே.
மேடம், இப்போ இந்த மாதிரி வழக்குகள்லாம் வந்துச்சு அப்படின்னா அவர் ஒரு பெரிய உயர் அதிகாரி காவல்துறையில, எப்படி இதை ஹேண்டில் பண்ண, ஏன் மிஸ்பிஹேவ் பண்றாங்கன்னு தோணுது உங்களுக்கு?
அது மிஸ்பிஹேவ்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அது அந்த ஒருவேளை அந்த பெண்ணு சைடில் வந்துட்டு சார் வந்து இன்ட்ரெஸ்டடா இல்லை உறவுக்காரங்களா இல்லை தெரிஞ்சவங்களா, ஒருவேளை அவங்க அப்பா ரெக்வஸ்ட் பண்ணதுனால ஒருவேளை வந்து சரி நம்ம போயிட்டு அந்த வீட்டில் கூட நேரடியாக வந்து பேசலாம் இல்லை ஒரு கவுன்சிலிங் பண்ணலாம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம்.
ம். ம்.
அந்த வீட்டில் இருக்கிறவங்கள அழைச்சி பெண்ணை அழைச்சிட்டு போன அந்த தம்பியோட கூட ரெண்டு பேர்த்துக்கும் கவுன்சிலிங் பண்ணலான்னு கூட ADGP நினச்சிருக்கலாம். அழைச்சிட்டு வாங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு கூட அனுப்பியிருக்கலாம். அந்த சென்ஸில் கூட அவர் வெஹிக்கில் அனுப்பியிருக்கலாம். ஆனால் அந்த சமயத்தில் அந்த திருமணமான ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இல்லை அந்த தம்பதிகள்ங்கிறதுனால அவங்க தம்பி அழைச்சி வந்துட்டு விசாரணை கூட பண்ணியிருக்கலாம். என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்டிருந்துருக்கலாம்.
ம். இந்த கோணத்துல கூட பார்க்கலாங்கிறீங்க.
இந்த கோணத்துலையும் பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு இல்லை ஆதரவாக பேசல. இப்போ அந்த மோட்டிவ் வந்துட்டு அவருக்கு என்ன அவ்வளோ
ஏன்னா நீங்க அந்த கோணம்னு சொல்றப்ப நீதிமன்றமே ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, அவரை கைது பண்ணுங்கன்னு சொல்லி உடனே.
இல்லை நீதிமன்றம் வந்துட்டு
அப்ப நீதிமன்றம் வந்து விசாரிக்காம அந்த உத்தரவு போட்டிருப்பாங்களா?
இல்லை நீதிமன்றம் வந்துட்டு ஒரு அந்த தம்பியை வந்து மைனரை வந்துட்டு ஏடிஜிபியோட வெஹிக்கிளில் வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன ரீசன் சொல்லியிருக்கலாம். ஏன்னா அந்த கேஸில் அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்க அண்ணன் வந்துட்டு அந்த பெண்ணை வந்துட்டு கடத்திட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த பெண்ணோட சார்பில் தான் ஒரு வேளை ADGP வந்திருப்பாரு. அது இந்த குட் சென்ஸில் எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொன்னால் இவர் வந்துட்டு அவங்கள கூட்டு வந்துட்டு பேசலாம், கவுன்சிலிங் பண்ணலாம். ஏன்னா அவங்க அப்பா வந்துட்டு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பார், அந்த பெண்ணோட அப்பா. இந்த தம்பி வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு யார் என்னன்னு தெரியாத போய் இவங்க திருமணம் செய்திருக்காங்க. அது பெண்ணோட எதிர்காலத்தை நினச்சி அவங்க அப்பாவுக்கும் ஐஜி சார்ட்ட, சாரி ADGP சார்ட்ட வந்துட்டு கேட்டிருந்திருக்கலாம். இது மாதிரி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஒருவேளை சார் வந்து வெஹிக்கிள் அனுப்பி அந்த தம்பியை கூப்பிட்டு விசாரிக்கலாம், அந்த ரெண்டு அந்த தம்பதிகளையும் கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுக்கலாம்.
இல்லை, நீங்கள் இப்படி சொன்னாலுமே கோர்ட்டோட டைரக்ஷனையும் நம்ம பார்க்கணும்ல. கோர்ட் என்ன டைரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு தெரியணும்ல.
கோர்ட்டு டைரக்ஷன் வந்துட்டு இப்போ விசாரணையில் தானே இருக்குது. கேஸ் வந்துட்டு இப்போ ADGP வந்துட்டு இம்மிடியட்டாக இல்லை, அது சஸ்பென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும்.
ம். நீங்கள் சஸ்பெண்டும் பண்ணிட்டாரு ஹோம் செக்ரட்டரி. ம்.
ஏன்னா கைது செய்தாலே ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் 24 ஹவர்ஸ் வந்துட்டு அவங்க ரிமாண்டில் இருந்தாலே வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கைது செய்யப்பட்டாலே வந்து சஸ்பென்ஷன் அது கொடுத்துருவாங்க. அதை பற்றி இல்லை, இது வந்து விசாரணையில் இருக்குது. ஏன்னா என்ன அவ்வளோ பெரிய சீரியஸான கேஸு, ஒரு ADGP வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு ஒருவேளை கவர்மெண்ட் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் எடுத்துச்சா இல்லை? ஏன்னா ஜெகன்மூர்த்தி வந்துட்டு ஆப்போசிட் இப்போ வந்து ஏடிஎம்கே அவர் ஆதரவாளர். அதனால வந்துட்டு இதில் இந்த இப்போ இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட் வந்துட்டு
இல்லை, அது உங்களுக்கு தோணுதாங்கிறேன் நான்.
இல்லை மேபி இருக்கலாமே. இப்போ எத்தனையோ இந்த மாதிரி கேசஸ் இருக்குது. எவ்வளோ இப்போ வந்து பொலிட்டீஷியன்ஸ் வந்துட்டு பஞ்சாயத்து பண்ணுறாங்க, அந்த ஆண் பெண்ணை வந்து சேர்த்து வைக்கும்போது பஞ்சாயத்து பண்ணுறாங்க, இல்லை கவுன்சிலிங் பண்ணுறாங்க, இல்லை பிரித்து வைக்கிறாங்க. அந்த ஊரில் அவங்க பெரிய ஆளாக இருக்கிறதுனால அவங்க பெற்றோர்கள் போய் கேட்கும்போது அதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறாங்க. அது இந்த குட் சென்ஸில் கூட பண்ணலாம். ஆனால் வந்துட்டு இப்போ ஜெகன்மூர்த்திங்கிறது வந்துட்டு ஏடிஎம்கே உடைய சப்போர்ட்டு, அவர் எம்எல்ஏ ஆதரவு கொடுத்துருக்காருல்ல, அது அந்த கோணத்தில் பார்த்தா ஒருவேளை இவங்க ஆப்போசிட்டு வந்துட்டு எம்எல்ஏங்கிறதுனால அந்த காழ்ப்புணர்ச்சியில் கூட கைது செய்யலாம். அதுக்கு வந்து ADGP சாரும் அதோட இன்வால்வ் ஆயிருக்காருங்கிறதுனால ADGP சாரையும் இதில் வந்துட்டு கைது செய்யலாம்.
இப்போ அவங்க ஜெகன்மூர்த்தி சைடில் வந்து ஆஜரான அட்வொகேட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மரியாதை நிமித்தமாக வேலையாக தான் வந்து அடிக்கடி வந்து ADGP வந்து தொடர்பு கொள்வார் எம்எல்ஏவை, மற்றபடி இந்த வழக்கில் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் வந்து ஏடிஜிபிக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னவங்க இப்போ எப்படி அப்பப்போ வந்துட்டு பேசுகிற மாதிரி இருக்கா? அப்போ இவர் ஒரு குற்றவாளிங்கிறது தெரியுது இல்லை, ADGP ஒரு அக்யூஸ்ட் ஆயிட்டாருல்ல.
அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு இப்போ கோர்ட்டு தானே முடிவு பண்ணியிருக்குது. இப்போ விசாரணையில் தானே வந்துட்டு தெரியும்.
ம்.
இப்போ வந்துட்டு அவரோட வெஹிக்கிளை வந்துட்டு கொடுத்து அனுப்பிட்டாரு, ஒரு மைனர் வந்துட்டு கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே இவர் வந்துட்டு சொல்லுது.
ம். ம்.
கோர்ட்டு வந்துட்டு சொல்கிறதுனால தானே அவர் வந்து இப்போ உத்தரவுல தானே.
இப்போ நீங்கள் குற்றவாளின்னு சொல்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா அவரை?
இல்லையே, போலீஸ் புலன் விசாரணையில் வந்துட்டு ADGP குற்றவாளின்னு சொல்லிட்டு போய் போலீஸார் கைது செய்யலையே. இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ புலன் விசாரணையில் இல்லை எங்கள் டிஜிபி உத்தரவுலையோ இல்லை ஹோம் செக்ரட்டரி சொல்லியோ அவரை கைது செய்யலை. அவருக்கு வந்துட்டு இவங்க பெட்டிஷன்ஸ் வந்துட்டு கோர்ட்டில் ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் வந்துட்டு ஒருவேளை அந்த அவங்களோட பெற்றோர்கள் வந்துட்டு என்னோட பிள்ளையை கடத்திட்டு போயிட்டாங்க, ஒரு போலீஸ் வெஹிக்கிள் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மொட்டையை கூட அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். ஒருவேளை ஹைகோர்ட்டில் அவங்க மனு போட்டிருக்கலாம்.
மேடம், இப்போ அந்த பையன் நேற்று பேட்டி கொடுத்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ இதில் ஒரு சந்தேகம் வருது என்னன்னா, திருத்தணி கோர்ட்டில் அதை ஃபைல் பண்ணியிருக்காங்க, நாங்கள் அங்கேயே வாபஸ் வாங்கிட்டோம்னு சொன்னாங்க. வாபஸ் வாங்கின ஒரு வழக்கை வந்து திரும்பி எப்படி மேடம் விசாரணை எடுப்பாங்க? அது எப்படி புரியலை அது.
இல்லை, ஒருவேளை ஹைகோர்ட்டில் அவங்க ஆள்கொணர்வு மனு கூட போட்டிருக்கலாம். ஏன்னா அந்த பெற்றோர்கள் போட்டிருக்கலாம். இப்போ இந்த பையன் சைடில் வந்துட்டு இவங்க வாபஸ் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்க அப்பா சைடில் வந்துட்டு ஹேபியஸ் கார்பஸ் போட்டிருக்கலாம். அந்த பெண்ணை வந்துட்டு கடத்திட்டு போயிட்டாங்க, என் பொண்ணை மீட்டு தாங்கன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் வந்துட்டு அவங்க ரிட்டு ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அதன் பேரில் தான் வந்து உயர்நீதிமன்றம் வந்து விசாரணை பண்ணுவாங்க. அந்த விசாரணை பண்ணும்பொழுது தான் அதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு பார்ப்பாங்க. அதில் ஏன் அந்த மகேஸ்வரின்னு சொல்லிட்டு அந்த உமன் போலீஸ் வந்துட்டு கொடுக்கக்கூடிய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் தான் ஏடிஜிபி வந்துட்டு இன்வால்வ் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு தான் தெரியுது, ஓ ஏடிஜிபியோட வெஹிக்கிளும் அங்கே போயிருக்கு, அதில் தான் அவங்க வந்து அந்த பையனை வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு அதுக்கு பிறகு தான் தெரியுது. அந்த புலன் விசாரணையில் அவங்க கொடுத்த கன்ஃபெஷன். ரெண்டாவது வந்துட்டு அவங்க விசாரிக்கும் பொழுது இப்போ உயர்நீதிமன்றத்தில் விசாரணை பண்ணும்பொழுது அதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பையன் இப்போ சொல்லுவான்ல, இப்போ போலீஸ் வெஹிக்கிள் அழைச்சிட்டு போனாங்க, அவனை வேறு இடத்துல எங்கேயோ இறக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பையனும் சொல்லியிருப்பான்ல, அவன் விட்னஸாக வந்து சொல்லியிருப்பான் என்ன கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்துட்டு ஏடிஜிபி சாரியும் வந்து அந்த கேஸில் வந்துட்டு கைது செய்திருக்காங்க.
ADGP ஒரு குற்றவாளியா அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா எப்படி இந்த வழக்கை நீங்க பார்ப்பீங்க? இந்த மாதிரி இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் வந்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு மூலயமா ஒரு சில பேர் வெளியே வராங்களே தவிர இன்னும் ஒரு சில நல்லவர்கள் இருந்தாலும் ஒரு சில இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஏன் அதாவது ஒரு உயர் பதவி, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பதவி, நீங்களும் நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கீங்க, கள்ளச்சாராயம் வழக்குகள்லாம் உங்களோடதெல்லாம் பெரிய விஷயமா பேசப்பட்டுச்சு, அதெல்லாம் மறுக்க முடியாது இல்லை.
குற்றவாளி இங்கே யாருமே குற்றவாளி இல்லை.
இப்போ நீங்கள் செயல்பட்ட மாதிரி எல்லா அதிகாரியும் செயல்படுவாங்கன்னு எதிர்பார்க்கவும் முடியாது. இப்போ இந்த மாதிரி அதிகாரி இருக்கிறது காவல்துறைக்கு எவ்வளோ ஒரு கேடான விஷயம்?
அது பெருசாக ஒன்றும் தப்பு பண்ணலையே. இப்போ வந்துட்டு இதில் யாருமே குற்றவாளி இல்லை.
ம்
இதில் வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்க வந்து மேஜர் வந்துட்டு அந்த பெண்ணும் சரி ஆணும் சரி திருமணம் செய்யலாம்னு சட்டத்திலே இருக்குது.
ம்
இதில் வந்துட்டு அவங்களும் குற்றவாளி இல்லை, ஒருவேளை மேஜராக இருந்தால். அதே மாதிரி வந்துட்டு இப்போ ஏடிஜிபியும் குற்றவாளின்னு சொல்லவே முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த இந்த குட் சென்ஸில் பார்த்தா அவங்கள கூட்டு கவுன்சிலிங் பண்ணலாம். இல்லை எங்கே தான் இருக்காங்க அவங்க அப்பா வந்துட்டு ஒருவேளை அழுது ஒருவேளை இவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கலாம், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதனால ஒரு போலீஸ் அதிகாரி பெரிய அதிகாரிங்கிறதுனால தன்னோட வெஹிக்கிள் கூட கொடுத்து, இல்லை தன்னோட வெஹிக்கிள்னு அப்படின்னு சொல்ல முடியாது அது. ஏன்னா
இல்லை, அதுதான் பதிவுப்பட்டிருக்கு, சொந்த வாகனம் தான்.
அவரோட கண்ட்ரோலில் நிறைய வெஹிக்கிள் இருக்குது. ஒருவேளை போலீஸ் வந்துட்டு வெஹிக்கிளை கொடுத்துக்கணும். நம்ம வந்து அங்கே அந்த தம்பி பிள்ளைங்களை அழைச்சிட்டு வாங்க, ஏன்னா ஏடிஜிபி நேரடியாக போக முடியாது. அதை மாதிரி அந்த தம்பதிகளை வந்துட்டு நீங்கள் அழைச்சிட்டு வாங்கன்னு கூட சொல்லலாம். அது வந்து ஒரு பெரிய தப்பு கிடையாது. ஏன்னா
இல்லை, இப்போ நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்களே மேடம், ஒருவேளை கோர்ட் வந்து எதனால வந்து அந்த டைரக்ஷனை கொடுக்குறாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் அவர் தலையில் அவர் கண்ட்ரோலுக்குள்ளே நிறைய ஸ்டேஷன்ஸ் வரும், அந்த ஸ்டேஷனில் ஏதாவது ஒரு சைக்கிள் போயிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஏன் இவரை ஒரு குற்றவாளியாக சித்தரிக்கிறாங்க? ஏதாவது மோட்டிவ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை கோர்ட் ஏன் இந்த மாதிரி ஒரு இது கொடுக்கணும்னா அரசியல் அழுத்தம் கோர்ட்டுக்கு கொடுத்துருக்காங்கன்னு என்ன எடுத்துக்கலாமா?
இல்லை, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒன்றும் விஷயம் கிடையாது. ஏன்னா இப்போ ஏடிஜிபி வந்துட்டு அந்த பிள்ளைங்களை கடத்திட்டு போயிட்டு வேற வந்துட்டு அவங்கள பிரிக்க போகிறாரு, இல்லை வந்துட்டு வேற ஏதாவது அங்கே தவறு நடக்க போகுது, இல்லை ஆணவ கொலை அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு கூட கோர்ட்டு நினச்சிருக்கலாம் சப்போஸ். ஏன்னா இதில் வந்துட்டு வேறு பொலிட்டீஷியன் இன்வால்வ் ஆகும்போது இப்போ இதில் தான் வந்துட்டு மர்டர்லாம் நடக்குது. ஏன்னா அந்த ஜாதி விட்டு ஜாதி இது பண்ணுறது, அதே மாதிரி இந்த மாதிரி காதல் ஜோடிகள் இதை மாதிரி இருக்கிறவங்க நாளைக்கு அவங்க அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு சப்போஸ் அவங்க அப்பா கூட அந்த பொண்ணை எடுத்துகிட்டு போயிட்டு நாளைக்கு வந்துட்டு நிறைய நம்ம பார்த்துருக்கோம், ஆணவ கொலை பார்த்துருக்குறோம். ஏன்னா ஜாதி இல்லை வந்துட்டு விருப்பம் இல்லாத இல்லை குடும்ப கௌரவம் இதெல்லாம் வச்சு நாளைக்கு ஏதாவது அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட கோர்ட் அந்த சென்ஸில் கூட அதை வந்து சீரியஸாக எடுத்துருக்கலாம் அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
சரி மேடம், காவல்துறை இந்த மாதிரி ஒரு ஒரு மெயினான ஒரு இஷ்யூஸ் வரப்போகுது அப்படின்னா இதை எப்படி மேடம் ஹேண்டில் பண்ணுறது?
ஏடிஜிபி வந்துட்டு லா அண்ட் ஆர்டரில் இருக்கிறவங்க தான் போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோலில் வருவாங்க, டைரக்ட் கண்ட்ரோல் வருவாங்க. இப்போ அவங்களுக்கு இம்மிடியேட்டாக இருக்கக்கூடிய அந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் திருவள்ளூர், அப்புறம் டிஐஜி அவங்க வெஸ்டர்ன் ரேஞ்ச் இருப்பாங்க, அதுக்கு பிறகு ஐஜி இருப்பாங்க லா அண்ட் ஆர்டர், அப்புறம் டிஜிபி இருப்பாங்க லா அண்ட் ஆர்டர். இவங்க தான் டைரெக்டாக போலீஸ் ஸ்டேஷனில் இன்வால்வ் ஆவாங்க. இப்போ ஏடிஜிபி வந்துட்டு இவங்க சார் ஜெயராமன் சார் வந்துட்டு அவங்க ஆர்ம்டு ரிசர்வ் இருக்குல்ல, அந்த போலீஸ்க்கு தான் இவங்க ஏடிஜிபி, இவங்க லா அண்ட் ஆர்டர் ஏடிஜிபி கிடையாது. அதனால இவங்க டைரெக்டாக வந்துட்டு அதில் இன்வால்வ் ஆக முடியாது. ஒருவேளை ரெக்வஸ்ட் பண்ணலாம், இன்னொரு ஐஜிட்ட சொல்லலாம், இல்லை எஸ்பிட்ட கூட சொல்லலாம், இதில் நான் இன்ட்ரெஸ்ட்டு, இந்த மாதிரி எனக்கு அந்த தெரிஞ்ச பொண்ணு, அதனால வந்துட்டு நீங்கள் பார்த்து அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஒருவேளை நீங்கள் கூப்பிட்டு அவங்கள வந்துட்டு ஒருவேளை அவங்க வந்து ஏன்னா அந்த பையன் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு தான் காதலிச்சிருக்கிறாரு, நாளைக்கு கை விட்டுட்டு போயிட்டாருன்னா அந்த குழந்தைய அந்த பெண்ணை அது எவ்வளோ பெரிய அவங்க அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம், அந்த பெண்ணோட வாழ்க்கை இல்லை, அது எதிர்காலம் இல்லை, அந்த பெற்றவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி அந்த சென்ஸில் கூட ஏடிஜிபி அதில் இறங்கி இன்வால்வ் ஆகிட்டு அதில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அக்கறை காமிச்சு ஒருவேளை அனுப்பி நான் கவுன்சிலிங் கொடுக்குறேன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் இவங்க வந்து மித்த வந்துட்டு லா அண்ட் ஆர்டர் வந்து ஆஃபீஸர்ஸ்க்கு கூட டைரெக்டாக கூப்பிட்டு நான் வந்து இன்ட்ரெஸ்டடு, அந்த பொண்ணு பாவம், ஏன்னா நாளைக்கு அந்த குழந்தைய விட்டுட்டான்னா அந்த பையன் அது வாழ்க்கை என்ன ஆகும், அதனால வந்துட்டு மேக்ஸிமம் நீங்கள் கவுன்சிலிங் பண்ணி இல்லை நீங்கள் பிரித்து அவங்க அப்பா அம்மா கூட நீங்கள் அனுப்புங்க.
இப்போ ஒரு காவல்துறை உயர் அதிகாரி வந்து இந்த மாதிரி வழக்குகளை எப்படி கையாளணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை காவல்துறை உயர் அதிகாரி
இந்த மாதிரி சர்ச்சைக்குள்ள மாட்டாம, ஒருவேளை இன்வால்வ் ஆனாலுமே சர்ச்சைக்குள்ள மாட்டாம எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும்? ஏன்னா மக்களுக்குமே காவல்துறை வந்து நண்பன் சொல்றீங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க வேலை பார்க்கணும்ல. இப்போ அந்த பொண்ணுக்கு ஆதரவா அவர் செயல்பட்டாலும் அது குற்றம் தான். ஏன்னா அந்த பையனுக்கு அநீதி இழைச்ச மாதிரி தானே. அப்புறம்
இல்லை அந்த பையனுக்கு அநீதி அப்படின்னு சொல்லும் போது நாளைக்கு வந்து இந்த பொண்ணுக்கும் அநீதி தான். நாளைக்கு அந்த பையன் வந்துட்டு எவ்வளோ தூரம் அந்த பெண்ணை வச்சிருப்பான்னு சொல்ல முடியாது. பெற்றோர்களுக்கு இல்லாத அக்கறை ஒன்றும் இந்த பையன் எனக்கு இருக்காது. அதுவும் எங்கேயோ இன்ஸ்டாகிராமில் பார்த்து யாரோ தெரியாது, அவர் வந்துட்டு இந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு நாளைக்கு வந்துட்டு இந்த பொண்ணை வந்துட்டு நடுத்தரில் விட்டுட்டாருன்னு சொன்னால் எப்படி? அதனால அந்த அந்த அப்பா அம்மாவுக்கு அக்கறையே கிடையாதா அந்த பெற்றோர்களுக்கு? அதனால பெற்றோர்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு தன்னோட பெண்ணை பார்க்கணும். அதுக்கு தான் உயர்நீதிமன்றத்தில் அந்த மனு ஏபிஎஸ் கார்பஸ் ஆள்கொணர்வு, அது உயிரோடு இருக்கா இல்லை செத்து போச்சா, அது பணமாகவோ அல்லது உயிரோட கொண்டாந்து ஒப்படைக்கணும்னு தான் போலீஸ்க்கு வந்துட்டு உத்தரவு பிறப்பிப்பாங்க ஹைகோர்ட்டில். அப்போ இப்போ போலீஸ் ஆஃபீஸர் வந்து இன்வால்வ் ஆகுறாருன்னா ஒருவேளை அவங்க அப்பா வந்துட்டு அழுத்தம் கொடுத்துருக்கலாம், என் பொண்ணை வந்துட்டு மீட்டு தாங்க, உங்களால் முடியாதா, நீங்கள் பெரிய அதிகாரி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஜிபி சார்கிட்ட கேட்டிருக்கலாம். அதனால ஏடிஜிபி சார் ஒருவேளை அந்த பெண்ணை நமக்கு என்ன நம்மளோட போலீஸ் அனுப்பி கூட கூப்பிட்டு அவங்கள விசாரணை பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு கவுன்சிலிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சென்ஸில் வந்துட்டு கூப்பிட்டுருக்கலாமே தவிர இது ஒரு பெரிய தவறான விஷயமே அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இல்லை கோர்ட்டு எந்த சென்ஸில் எடுத்திருப்பாங்கன்னா, நாளைக்கு அந்த பெண்ணை அழைச்சிட்டு போயிட்டு அந்த பெற்றோர்கள் அது அவமானம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொலை கூட செய்யலாம். நாளைக்கு ஆணவ கொலையில கூட முடியலாம். அதனால இவ்வளோ பெரிய சீரியஸான மேட்ரு அந்த மிஸ்ஸிங் கேஸ் நம்ம சொல்கிறோமே தவிர அந்த மிஸ்ஸிங்கில் வந்துட்டு அதை ஈஸியாக எடுத்துக்க முடியாது. அந்த பொண்ணு உயிரோட இருக்கா இல்லையா, கொலை பண்ணிட்டாங்களா, எங்கே இருக்காங்க, அதனால தான் மிஸ்ஸிங் கேஸில் வந்துட்டு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்கள கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா அதனால தான்
இல்ல அதுக்காக குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஆளை கூப்பிட்டு போலாமாங்கிறது தானே இங்க பிரச்சனை.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஆளை வந்துட்டு இப்போ கூட்டுட்டு போகலாம். எப்படின்னா விசாரணை அதிகாரி கூட்டு போகலாம். இப்போ சப்போஸ் அந்த அக்யூஸ்ட் ஓடி மறைஞ்சிருவாரு, போலீஸ் வந்து சம்மந்தம் இல்லாத அவங்க வீட்டில் இருக்கிறவங்களை கூட்டு போகலாமான்னா கூட்டுட்டு போகலாம். எந்த போலீஸ்னா கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கிறவங்க கூட்டு போகலாம். எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களோ அவங்க விசாரணைக்காக அவங்க வீட்டில இருந்து கூட்டு போகலாம்.
அதுதான் கேட்குறேன்.
அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் ADGP sir வந்துட்டு கூட்டு போனது தான் கோர்ட்டு தவறாக பார்க்குது.
அதுதான் சொல்றேன், அதான் தவறு தானே, அது உங்களுடைய பார்வையிலும் தவறு தானே.
அது என்னோட பார்வையில தவறுன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
எப்படி மேடம்?
அது வந்துட்டு
ஏன் ஸ்டேஷன் லிமிட்ல வந்துச்சுன்னா நான் வந்து விசாரிக்கிறேன், நான் அவனை கூட்டு போறேன்னா ரைட்டு.
இல்லை, ஒரு பெரிய அதிகாரி
ஸ்டேஷனுக்கும் சம்மந்தம் இல்லாத ஆள் ஒரு ஆள் வந்து ஒரு பையனை கூட்டு போறாருன்னா அது தவறு தானே?
அது தவறு இல்லை நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அவர் குட் சென்ஸில் கூட அந்த பெண்ணுக்கு உறவாக இருக்கலாம், இல்லை அந்த பெண்ணுக்கு வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு தெரிஞ்சவங்களா இருக்கலாம். நம்ம கூட்டு பார்க்கலாம், அந்த குழந்தைய போய் விசாரிக்கலாம் அப்படின்னு கூட ADGP வந்துட்டு, ஏன்னா அவருடைய ஒரு காவல் அதிகாரி முன்னாடி ஒன்றும் நடக்காது, ஒரு கவுன்சிலிங்காக கூட கூப்பிட்டுருக்கலாம். அதனால பெரிய தப்புன்னு எல்லாம் சொல்ல முடியாது. இது நாளைக்கு ஏதாவது ஒரு ஆணவ கொலை அதெல்லாம் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முன்னெச்சரிக்கையாக கோர்ட் வந்துட்டு நீங்க ஏன் இதில் இன்வால்வ் ஆனீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க.
ஒரு முன்னெச்சரிக்கைங்கிறீங்க. ம். அப்போ ஏடிஜிபிக்கும் நல்லது தான் பண்ணியிருக்காங்க கோர்ட்டு.
அப்படிதான் என்னோட சென்ஸில். இல்லை, என்னோட சென்ஸில் வந்துட்டு அப்படிதான் தோணுது.
ம்.
ஏன்னா அது ஃபுல்லாக விசாரணையில் தான் வந்துட்டு தெரிய வரும் எதுக்காக சார் வந்து இன்வால்வ் ஆனார்னு.
ம். ம்.
அது ஃபுல்லாக விசாரணை நடக்குது.
சரி மேடம், ஒருவேளை விசாரணையில் வந்து இவர் குற்றவாளிங்கிற நிரூபிக்கப்பட்டா துறை ரீதியான நடவடிக்கைகள்லாம் என்ன மாதிரி இருக்கும்?
அதுதான் துறை ரீதியாக வந்துட்டு இப்போ 24 ஹவர்ஸ் வந்துட்டு அவங்க வந்துட்டு கைது செய்யப்பட்டு அவங்க வந்துட்டு லாக்அப்பில் இருந்தாலே அவங்க போலீஸ் கஸ்டடிக்கு வந்துடுறாங்க. அப்பயே வந்து அவருக்கு சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுத்துட்டாங்களே இப்போ. அப்புறம் துறை ரீதியாக வந்துட்டு நடவடிக்கை எடுப்பாங்க.
இல்லை இப்போ ப்ரொமோஷன் அதெல்லாம் குறையுமா மேடம்?
ப்ரமோஷனுங்கிறது வந்துட்டு ஏன்னா சார் வந்து அடுத்த வருஷம் ரிட்டையர்ட் ஆக போகிறாருன்னு நான் பேப்பரில் பார்த்தேன். அதுக்கு மேலே ப்ரொமோஷன் வருதான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை ப்ரொமோஷன் வரதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ப்ரொமோஷன் வரும். சப்போஸ் இந்த கேஸ்லேருந்து அவரை எக்ஸானரேட் பண்ணிட்டு ஒருவேளை அக்யூட்டல் ஆயிடுச்சு கேஸு, அவர் தவறு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அக்யூட்டல் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட எல்லாமே வந்துடும். அவங்க சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணிடுவாங்க. அதுக்கு பிறகு அவரோட ப்ரொமோஷன் எதுவுமே தடைப்படாது.
சரி மேடம், இப்போ இந்த மாதிரி வழக்குகளில் குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் ஒரு குறைந்த கால தண்டனை தான் இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் கேட்குறேன், இப்போ தண்டனை அனுபவிச்சு மறுபடியும் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மன அழுத்தம் எப்படி மேடம் இருக்கும்? மற்ற அதிகாரிகள் உடனில் வேலை பார்த்தவங்களாம் எப்படி நினைப்பாங்க?
இல்லை, அதெல்லாம் வந்துட்டு பெருசாக ஒன்றும் நினைக்கிறேன். இப்போ ஒன்றும் இப்போ போலீஸ் கிடையாது.
போலீஸில் வந்து அந்த அந்த ப்ரெஷர்லாம் இருக்காதுல்ல?
இப்போ ஒன்றும் டைரெக்டாக இப்போ அவர் என்ன கிரிமினல் கேஸ் என்ன பண்ணாரு? ஒரு விஜிலன்ஸில் போய் இப்போ அரெஸ்ட் பண்ணாரா? இல்லை பெரிய வந்துட்டு கேஸில் ஒன்று மர்டர் கேஸில் இன்வால்வ் ஆனாரா? ஒன்றுமே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு பெண்ணு வந்துட்டு திருமணம் செய்து கொண்டதில் அது வந்துட்டு அதில் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்கிறாரு. அதில் வந்துட்டு கோர்ட்டு வந்து அவ்வளோ சீரியஸாக வந்துட்டு எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதில் என்ன வெக்கப்படுற அளவுக்கு என்ன இருக்குது? அதில் ஒரு ADGP வந்துட்டு வெக்கப்படுற அளவுக்கு ஒன்றும் தப்பு பண்ணலையா அவர்? போலீஸ் வெஹிக்கிள் எல்லாத்துக்கும் தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. சொந்தமாக போகிறதுக்கு கூட அவன் போலீஸ் வெஹிக்கிளுக்கு தப்பு இல்லை.
தப்பு தானே மேடம்? சொந்தமாக
அதுக்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோ வந்து பணம் கட்டணும்னு கவர்மெண்ட்டில் இருக்குது, இப்போ ரூல்ஸ் இருக்குது.
ரூல்ஸ் இருக்கு. ஆ.
அதை வச்சு தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம வந்துட்டு இப்போ சிஎம்மாக இருந்தாலும் சரி, எல்லா கவர்மெண்ட் வெஹிக்கிளுமே அவங்க வீட்டுக்கு சொந்தமாக எடுத்துகிட்டு போகக்கூடாது. அது அஃபிஷியல் ஒர்க்கு தான். ஆனால் அவங்க வெளியில் போகும்போது வந்துட்டு அஃபிஷியலாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் போலீஸ் வெஹிக்கிளை. வீட்டுக்கு சொந்த வேலைக்குன்னு சொன்னால் அதுக்கு நம்ம பணம் கட்டிடணும் கவர்மெண்ட்டுக்கு.
மேடம், இப்போ அரசியல்வாதியும் காவல்துறை அதிகாரியும் ரொம்ப இணைஞ்சு பணியாற்றலாமா, பணியாற்றக்கூடாதா? எப்படி பார்க்குறீங்க நீங்கள் அதை? நிறைய காவல்துறை அதிகாரிகள் அரசியல்வாதிகளோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது இல்லை? அது எப்படி ஆபத்தா இல்லை எப்படி இது?
மூணு துறை தான் முக்கியமான துறை. ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம சட்டத்தை இயற்றக்கூடியவங்க, அவங்க தான் பொலிட்டீஷியன்ஸ். அந்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடியவங்க தான் போலீஸ் எக்ஸிக்யூட்டிவ். அது கலெக்டராக இருக்கலாம், போலீஸ். அதே மாதிரி நீதி வழங்கக்கூடியவங்க நீதித்துறை. இது மூன்று தான் வந்துட்டு முதுகெலும்பு இந்த சமுதாயத்தில். இந்த மூணு பேரும் ஒன்றா தான் பின்னி பிணைஞ்சு தான் வேலை பார்ப்பாங்க. அதனால வந்துட்டு உங்களுக்கு இப்போ ஈவன் கவர்னரை கூட வந்துட்டு இப்போ சீஃப் ஜஸ்டிஸ் தான் வந்துட்டு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அதே மாதிரி சீஃப் ஜஸ்டிஸ்க்கு கவர்னர் பண்ணுறார். இது எல்லாமே வந்துட்டு பின்னி பிணைஞ்ச வந்துட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான். இப்போ இவங்க வேற அவங்க வேறலாம் கிடையாது. எங்களுக்கு வந்துட்டு ஒரு இப்போ மினிஸ்டர் யாருன்னா சீஃப் மினிஸ்டர் தான் ஹோம் மினிஸ்டர். இப்போ சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்றாரோ அதுதான் எங்கள் டிஜிபி கேட்பார், அதை தான் அமுல்படுத்துவாங்க. அதனால பொலிட்டீஷியன்ஸ் வேற இல்லை, நாங்கள் வேற இல்லை. ஏன்னா எங்களோட துறை வந்து under the control of CM, சிஎம்மோட கண்ட்ரோலுக்கு தான் போகும். அதனால பொலிட்டீஷியன்ஸ் கூட நாங்கள் கட்டாயம் பேசுவோம். அது எந்த ஆளுங்கட்சி இருந்தாலும் அவங்களுக்கு சாதகமாக தான் வந்துட்டு அதிகாரிகளையும் போடுவாங்க, அவங்களோட பேச்சு கேட்பாங்க. இதுதான் நடைமுறையில் இருக்குது.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி, thank you.